ஹாய், பூரி ரசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை. நான் 2 பச்சை மிளகா போடுறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்குங்க. 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா மிக்சியில் அடித்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம் இல்லைங்க, அந்த இது வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணி நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளி வந்து பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்க, அந்த நெல்லிக்காயில் பெரிய சைஸில் ஒரு சைஸ் இருக்கும் புளி தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூனு சாட் மசாலா இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு பத்தலினாலும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் அந்த நெல்லிக்காய் சைஸு இது புளிக்கு 1 லிட்டர் தண்ணி நான் மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, பானி ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட ஜீரகத்தூள் இருந்தாலும் ஜீரகத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பொட்டோட்டோ வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். உப்பு, ஆனியன் 2 ஆனியன் 3 ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். 2 ஆனியன் போட்டால் போதும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பானிபூரி ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கிறேங்க. இது 80 ருபீஸு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி உடச்சிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் இல்லைங்க பொட்டாட்டோ, அது நல்லா உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். 2 கேரட் துருவி வச்சுருக்கேன், இதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் மிக்சருங்க, இதுவும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூங்க.